Hi friends, welcome to Dhikshasamayal. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா chappati, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடய வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையானது, calcium சத்து மிக்கது. வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு 10-12 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு, அரை கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு தனியா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நீங்கள் அதை வச்சு கூட செய்யலாம். நான் வந்து வீட்டில் மீதமான கருவேப்பிலை சேர்த்து வச்சு கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன் பாருங்கள். பார்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு சலசலன்னு சத்தம் வருது. சரி வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எடுத்து வச்சு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா முருவாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்து கடலப்பருப்பு வறுக்கும்போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தமாக சேர்த்து தான் வறுத்து எடுக்க போகிறேன். அரைக்கிறப்ப தனித்தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இதோட கூட எடுத்து வச்சுக்க தனியாக சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கருவேப்பிலை பொடி செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி பருப்பு வந்து கருகி போயிடும். அது அப்புறம் அந்த பொடியோட டேஸ்ட்டே மாறிடும் உங்களுக்கு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வைக்க மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா பருப்பு வறுக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா சத்தம் வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்தணும். ப்ரௌன் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் இதை வேணால் இப்போயே கூட தனியாக எடுத்து வச்சுருக்க வெறும் கருவேப்பிலை மட்டும் கூட தனியாக வறுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் எடுத்து அதை ஆற வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கையில் க்ரஷ் பண்ணால் உங்களுக்கு க்ரஷ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா இது தனியாக ஆற வச்சு ஒரு 2 நிமிஷம், ரொம்பலாம் டைம் எடுக்காது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். ஸோ ஆற வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைக்கும் போதே கொஞ்சம் கலருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு ஆட் பண்ண, கிளிப் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ உப்பு ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேட்காதீங்க. உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இது ஒரு 2 நிமிஷம் வெளியில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. லைட்டாக அந்த ஹீட் இருக்கும், அரைச்சதோட அந்த சூடு இருக்கும். 2 நிமிஷம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா தாங்கும். இதை வந்து நீங்கள் லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு இல்லை நெய்யை விட்டோ கொஞ்சம் சுட சுட சாதத்தில் சாப்பிட்லாம். இல்லை வந்து நீங்கள் இட்லியில் வந்துட்டு பொடி மாதிரி வச்சா ஒரு சில குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுவே நீங்கள் இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி மாதிரி ஊற்றுனீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இட்லி இட்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாதிரி தோசை மாவுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பொடி மாதிரி வச்சு கொடுத்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கலர்ஃபுல்லாக இருக்கிறது பார்த்து நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நான் இந்த மாதிரி பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.